காங்கிரஸ் வீட்டில் நெருப்பு பற்றி எரியுது. நீங்கள் என்னடானா வந்துட்டு இன்னமும் தேர்தல் ஆணையம் அவங்க இவங்க அவங்க சரியாக செய்யலை, அவர் ராமர் கோயில் கட்டிட்டாரு, இவர் வந்து அனுமானுக்கு அதை பேசுகிறாரு, இது வந்து இந்துத்துவாவோட கொள்கை, இதை நான் எதிர்க்கிறேன், இந்த அரசியல்லாம் இனிமேல் எடுபடாது. நீங்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், எதிரியோட ஆயுதம் ஃபஸ்ட்டு எதுன்னு புரிஞ்சுக்கணும். இந்துத்துவா பேசிட்டு அவங்கன்னா வெறும் இந்துத்துவா இந்துக்களே ஒன்று சேருங்கன்ட்டாங்கன்னு இருந்தாங்க.
ம்.
மாஞ்சியை போய் சேர்த்துக்கிறாங்க கூட்டணியில், சிராக் பாஸ்வானை கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க, பிரச்சனை எதுவும் வரக்கூடாது, நூற்றி ஒரு சீட்டு நூற்றி ஒரு சீட்டு பிரிக்கிறாங்க.
சேர்த்துக்கிறாங்க. ம்.
முதல்ல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு சீட்டு கொடுத்ததே தப்பு. போன வாட்டி ஐயா சிதம்பரம் வந்து அங்கே போய் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி இவ்வளோ சீட்டு வாங்காமல் நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி வந்து பீகாரில் வந்து நம்மளோட கூட்டணி ஆட்சி இருந்திருக்கும்ன்றது சத்தியமான உண்மை. அது இல்லை, அதுதாங்க அடிக்கடி இந்த வெளிநாடு போகிறவங்க, இந்த சுற்றுறவங்க, பங்களா அரசியல் பண்ணுறவங்க, பண்ணையிலேயே உட்காந்துருக்கவங்களாம் இதெல்லாம் பாடம்.
சொல்றாங்க.
இது நாங்கள் இதெல்லாம் மாயைங்க. ஓட்சோரி, இந்துத்துவாவை எதிர்த்து பேசுறது எல்லாம் எடுபட்டது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்தில் எடுத்துக்கோங்க, இலங்கை பிரச்சனை பேசும்போது நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம கண்ணு கலங்குங்க. ஆனால் ஓட்டுன்னு வரும்போது ஜனங்க அப்படி போடுறதில்ல.
ம்.
எனக்கு எது பிரதானம்னு தோணுதோ, எனக்கு எது முக்கியத்துவம்னு தோணுதோ அது தோணாது. இப்போ ஓட்சோரி சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருந்தா ஒரு பேச்சுக்கு நான் கேட்குறேன், ஜனங்க வந்து லட்சக்கணக்கில் அங்கங்கே தேங்கியிருப்பாங்கல்ல, என் ஓட்டு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, ஜனங்க எங்கே சொல்லலை?
எஸ்.